Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி தொகுதியில் வெற்றி யாருக்கு, தொடங்கியது முதல் சுற்று என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். பல வாரங்களாக நாம் தமிழர் கட்சி பல விஷயங்களை முன்னகர்த்தி மக்களின் முன்னிலையில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்திய கூறுகளையும் செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தேர்தலின் மூலம் மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிய பிறகு அவர்கள் எதிர்கொண்ட முதல் தேர்தலாகவும் இந்த தேர்தல் பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய அந்த ஆட்டம் பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த தேர்தலில் மிக முக்கியமாக பார்க்கப்படுவதாக இருக்கும். அந்த வகையில் முதல் சுற்றுக்கான எண்ணிக்கைகள் தற்போது வெளிவந்திருக்காங்க. இதில் திமுக வேட்பாளர் வந்து அனைவருக்கும் முன்னிலையில் இருக்கார். ஐந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் முன்னிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. முதல் சுற்றின் நிலவரப்படி அன்னியூர் சிவா அவர்கள் எட்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்ட அன்புமணி சி அவர்கள் மூவாயிரத்து தொண்ணூற்று ஆறு வாக்குகளையும் அவர் பெற்றிருக்கின்றார். அபிநயா அவர்கள் நானூற்று முப்பத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டவர்கள். மேலும் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டுள்ளது. தபால் வாக்குகளின் நிலவரம் என்ன அப்படிங்கிறத தற்போது நம்ம பார்ப்போம். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அறுபத்தி ஏழு வாக்குகளும், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிட்டவருக்கு இருபத்தி ஐந்து வாக்குகளும், நாம் தமிழர் கட்சியில் போட்டியிட்ட அபிநய அவர்கள் பதினெட்டு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதல் சுற்றுடைய எண்ணிக்கை மட்டும்தான் இது. இன்னும் போக போக பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மூன்று பேருடைய புகைப்படங்களோடு அனைத்து ஊடகங்களும் பதிவு செய்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி அதர்ஸ் கேண்டிடேட்டில் இருந்தவர்கள் தற்போது முக்கிய இடத்தில் அவர்களையும் பதிவு பண்ணக்கூடிய ஒரு நிலை மாறியுள்ளது எனவும், இம்முறை தேர்தலில் அவர்களது பங்களிப்பு அளப்பரியதாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.